வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட், எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்களா? எப்படி இருக்குது? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸ்டாப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ஃப்ரெண்ட், ஓகேவா? இப்போ வந்து வாழைத்தண்டில் கருணைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாழைத்தண்டு வந்து கருணைக்கிழங்கு மாதிரியே இருக்கும். அது எந்த வாழைத்தண்டு கருணைக்கிழங்கு மாதிரி இருக்கும்னு சொன்னால், வாழை மரம் வெட்டுறோம் பார்த்தீங்களா? வாழை மரம் வெட்டிட்டு அடியில் அந்த தண்டு வந்து இங்கே பாருங்கள், இந்த வாழை மரம் அடியில் வந்து தண்டு இப்படி இருக்கும். அது வந்து கிழங்கு கிழங்கு எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்கும். காரக்கருணை இருக்குது பார்த்தீங்களா? சட்டிக்கருணை காரக்கருணைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி கிழங்கு மாதிரி இருக்கும் அந்த வாழைத்தண்டு அடியில். இதைத்தான் நம்ம வந்து வெட்டி எடுக்கணும், அடியில் வெட்டி எடுக்கணும். நார் இருக்காது, எதுவுமே இருக்காது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதை நான் எப்படி உங்களுக்கு வந்து செய்முறை செஞ்சு காட்டுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். வாழை மரத்தினால என்ன பயன் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட். ஓகேவா ஃப்ரெண்ட்? வாங்க ஃப்ரெண்ட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட் இங்கே பாருங்க, வாழைத்தண்டு கிழங்கு அடியில் வாழை மரத்து அடியில் இருக்கும் அந்த கிழங்கு. இதை வந்து இப்போ நான் வந்து இங்கே பாருங்க பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி என்ன கழனி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அந்த கழனி தண்ணியில் உப்பு போட்டு நம்ம போட்டால் தான் அந்த தண்டு வந்து நமக்கு வந்து வெள்ளை வெள்ளையர்னு நமக்கு கிடைக்கும். இந்த கிழங்கு கிழங்குன்னு சொல்லலாம், தண்டு வாழைத்தண்டு அடித்தண்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து இங்கே பாருங்க எப்படி வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் உப்பு கழனியில் உப்பு போட்டு போட்டால் தான் வெள்ளை வெள்ளைன்னு கிடைக்கும். இல்லாட்டி உங்களுக்கு வந்து கருத்து போயிடும். கழனி தண்ணி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து தண்ணியில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். லைட்டாக போடணும் மஞ்சத்தூள், நிறைய ஸ்ட்ராங்காக போட்டுறாதீங்க. இப்போ கழுவி அலசிட்டு மசாலாலாம் போட்டு பிரட்டுறேன், டிப்ஸ்லாம் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட் இங்கே பாருங்கள், நான் கழனி தண்ணியிலே உப்பு போட்டு அலசிட்டு மீண்டும் மறுபடி நல்ல தண்ணியில் ரெண்டு முறை கழுவி இருக்கேன். அப்படியும் பாருங்கள், இந்த தண்ணி எப்படி ஒரு மாதிரி கலராக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்ததும் உடனே மசாலா போட்டு பிரட்டிருங்க, இல்லாட்டி கருத்துடும். பாருங்க, வாழைத்தண்டு அடிக்கிழங்கு, வாழை மரத்தோடைய அடிக்கிழங்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட், ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட். கல்லுக்கெல்லாம் நல்லது, குளிர்ச்சி, யூரின் நல்லா ஃப்ரீயாக போகும், நீர்க்குத்தெல்லாம் இருக்காது. வாழை மரம் வாழை மரத்தில் உள்ள அத்தனை பொருள் நமக்கு பயனுள்ள பொருள் ஃப்ரெண்ட். பாருங்க, இப்போ வந்து நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், எனக்கு தேவையான மிளகாத்தூள்.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், தேவையான, ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு தண்ணியில் ஊற வச்சிருக்கோம்ல, அதனால வந்து அதில் உப்பு இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் லைட்டாக தான் போடணும் உப்பு, இல்லாட்டி ரொம்ப உப்பு இதாக போயிடும், கூட போயிட்டா சாப்பிட முடியாது. கொஞ்சம் லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அங்கே பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக பெருங்காயத்தூள். எல்ஜி பெருங்காயம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், வாசனையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இந்த பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, பார்த்துட்டு சொல்வீங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஃப்ரெண்ட், வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஒன்றா கலந்ததில் கொஞ்சோண்டு போட்டுட்டோம். நல்லா கொஞ்சம் மணமாக இருக்கும், அதுக்காகத்தான். பாருங்கள், ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட், இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுறோம். பாருங்கள், அப்படியே மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊறன் மசாலாலாம் பெரட்டி இங்கே பாருங்கள். இது வந்து நீர் சத்து உள்ள உள்ள கிழங்கு அப்படிங்கிறதுனால உள்ளது, நீர் வாழைத்தண்டு நீர் சத்து உள்ளது அப்படிங்கிறதுனால, அடிக்கிழங்கு அப்படிங்கிறதுனால நம்ம மசாலாலாம் போட்டு பரட்டி கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சதும் நம்ம எடுத்து நம்ம வந்து பொரிக்க எடு எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் வந்து மசாலாலாம் பிடிச்சி உள்ள டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அப்படியே சப்புன்னு இருக்கும். கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷம் ஊற விடுங்க ஃப்ரெண்ட். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்லா மணமாக மணமாக இருக்கும், அதுக்காக பூண்டு போட்டோம்னா டேஸ்ட்டே அப்படியே சுவையே தனியாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாங்கள் வாழை மரம் வெட்டினோம். அதனால அடியில் உள்ள கிழங்கு எடுத்து நாங்கள் வாழை மரத்தில் அந்த அடியில் கிழங்கு இருக்கும், வாழைத்தண்டோட கிழங்கு. அது வாழை மரத்து அந்த மாதிரி கிழங்கு அடியில் இருக்கும், வாழைத்தண்டோடைய கிழங்கு. அதை எடுத்து நாங்கள் வந்து கார கருணை அது மாதிரி நாங்கள் பொரியல் பண்ணுறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. மரம் நாங்கள் வெட்டியிருக்கோம். முக்கியமாக வாழை மரம் எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக வளங்க, வளர்க்காம இருக்காதீங்க. அது நல்ல பயன் இருக்குது. வாழை மரம் ஃபுல்லும் நமக்கு ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல பயன். அந்த பயனை பற்றி நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால என்ன நமக்கு இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து இயற்கையை காப்போம், இயற்கையை வளர்ப்போம், செழிப்பாக இருப்போம் நம்ம. வாங்க ஃப்ரெண்ட், இப்போ நான் எப்படி நான் பொரியல் பண்ணுறேங்கிறத காட்டுறேன். ஃப்ரெண்ட், இப்போ நான் வந்து சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். பாருங்கள், ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஐம்பது மில்லி எண்ணெய் சூடாகட்டும். ஃப்ரெண்ட், எண்ணெய் சூடாயிருச்சு, காஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, இது பீஸ் பீஸாக போட்டுக்கணும். இந்த மாதிரி இது பண்ணிக்கணும். நீங்கள் அந்த மாதிரி வாழைத்தண்டு உங்கள் வீட்டில் இருந்து மரம் வெட்டினாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டு வீட்லேயோ பக்கத்து வீட்டில் எங்கே வெட்டினாலும் நீங்கள் விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட். இந்த மாதிரி அடியில் வாழை மரத்தில் அடியில் கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கு எடுத்து இப்படி செஞ்சிங்கன்னா காரக்கரணை மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் ஃப்ரெண்ட். நல்லது, உடம்புக்கு நல்லது. அப்போ எல்லாம் இதை தான் அதிகமாக சாப்பிட்டுருக்காங்க தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம். இப்போ எல்லாம் நம்ம வந்து இதை வந்து நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. வாழைத்தண்டு மட்டும் இப்போ முன் முன்னாடி உள்ள தண்டை மட்டும் நம்ம வந்து பொரியல் பண்ணி கூட்டு பண்ணி சாப்பிட்டு சும்மா இருந்துடுறோம். இதை மாதிரி எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் பாருங்க, சூப்பராகவும் இருக்கும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட், இது வந்து வாழை மரத்துடைய தண்டு. இது வந்து அடிப்பகம் தான். ஆனால் நான் வந்து இதை கூட நான் யூஸ் பண்ணல, இப்போ எடுத்து நான் இது பண்ணிக்கல. இது வந்து பாசிப்பருப்பு போட்டு நம்ம கூட்டு மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுட்டேன். இந்த மரத்துக்கு அடியில் இருக்கு பார்த்தீங்களா தூரு, அந்த அடி தூரை தான் நான் வந்து இந்த மாதிரி அடி தூர் அங்கே இருக்கு கொல்லையில, நான் இங்கே கொல்லையில இருக்கு அந்த தூர்ல தான் நாங்கள் வெட்டி கிழங்கு எடுத்தோம். அதையும் நான் உங்களுக்கு நான் காட்டுறேன், எப்படி வெட்டி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட், நாங்கள் வந்து மரத்தில் வாழை மரத்துக்கும் அடியில் இங்கே பாருங்க அடியில் இருக்கும், அடியில் தான் நாங்கள் அந்த கிழங்கு வெட்டினோம். வாழைத்தண்டு உடைய அடி கிழங்கு, வாழைக்கிழங்கு, வாழைத்தண்டு கிழங்கு. இது வந்து நல்லது. இந்த மாதிரி நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். காரக்கரணை மாதிரி நம்ம வெட்டி போட்டு இந்த மாதிரி பொரித்து சாப்பிட்லாம். வாழை மட்டை வந்து தீப்புண்ணுக்கு, ஒரு நெருப்பு பற்றி தீயில புண்ணாயிடுச்சா அந்த புண் காயத்துக்கு வாழை சாறை எடுத்து ஊற்றுனா உடனே நிற்கும். அந்த கொப்பளம் வந்து கொப்பளிச்சு வராது. கொப்பளிச்சு வராதுக்கு அப்படியே அம்ம அப்படியே அந்த கொப்பளம் அமுங்கிரும். பாருங்க இந்த வாழை
ஃப்ரெண்ட் இங்கே பாருங்க, வாழைத்தண்டு கிழங்கு எப்படி கார கருணை மாதிரி பொரிச்சு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பீஸ் பீஸாக போட்டு பொரிச்சு எடுக்கணும். செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றது நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இது வந்து கல்லுக்கெல்லாம் நல்லது ஃப்ரெண்ட். நீங்கள் வந்து நீர் சத்து உள்ளது, நீர் குத்தல் இருக்காது, அடி வயிற்று வலி இருக்காது, குளிர்ச்சி உடம்புக்கு இதே மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட். உங்களுக்கு வந்து வாழையோட பற்றி நான் பிறகு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ஸ்டாப் பண்ணாமல் வீடியோ ஸ்டாப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்.